தமிழக அரசின் புதிய தலைமைச் செயலாளராக முருகானந்தம் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் உடனடியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். தலைமைச் செயலாளராக பதவி வகித்த சிவ்தாஸ் மீனா தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். சிவ்தாஸ் மீனா அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் பணி ஓய்வு பெறுகிறார். இந்த சூழலில் அவருக்கு பதவி நீட்டிப்பு வழங்கிடும் வகையில் புதிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே முதலமைச்சரின் செயலாளராக பதவி வகித்த முருகானந்தம் புதிய தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் இன்று காலை முறைப்படி பொறுப்பேற்றுக் கொண்டார். அவரிடம் சிவ்தாஸ் மீனா பொறுப்பை ஒப்படைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் ஐ ஏ எஸ் அதிகாரியாக தேர்வு செய்யப்பட்ட முருகானந்தம் மாவட்ட ஆட்சியர், ஊரக வளர்ச்சித்துறை இணைச் செயலாளர், நிதித்துறை செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளை வகித்தார். முதலமைச்சரின் செயலாளர்களில் ஒருவராக முருகானந்தம் திறம்பட பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி இடமாறுதல் செய்யப்பட்டுள்ளார். அவர் முதலமைச்சரின் இணைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். நூலகத்துறை இயக்குநராக இருந்த இளம் பகவத் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.